என்னம்மா உங்கள் அக்கா ரொம்ப நேரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, என்ன சமாச்சாரம்?
ஒன்றும் இல்லைங்க, மருமக வேலையாக போகணுங்கிறா.
மருமக வேறையாக போகணுங்கண்ணா?
ஆமாம்.
ஏன் ம கல்யாணம் செஞ்சு மூணு மாதம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே இப்போ வேறு போகணுங்கிற?
சரி, அவங்களுக்கு பிடிக்கலைன்னா போகத்தான் செய்வாங்க.
போய் நல்லா இருக்கட்டும்.
ம்.
ம்.
அது ஒன்றும் இல்லை, இந்த காப்பி டீ குடிக்கிறாங்கல்ல, டம்ளரெல்லாம் எடுத்து அலாசி வச்சுட்டு சலதாரியெல்லாம் கழுவி விடம் நீ அப்படின்ட்டு இருக்குது.
ஆ. ஆமாம். ஆ. சரி.
அப்புறம் அது போக நான் வீடெல்லாம் கூட்டி விட்றேன், வீட்டை தொடச்சி விட்ரு அப்படிங்கிறது.
ஆ. ஆ. ம்.
இதெல்லாம் தப்பாம்மா.
சரி, ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய வேண்டியதானே?
அது என்ன, நான் வேலைக்கா நீ ராணி மாதிரி வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வேலைக்கா வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்குறா மருமகம்.
அப்படியே கேட்டாளா?
கேட்டா.
ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஆ.
ரா மகன் என்னமோ ராணி மாதிரி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தானாமா.
ஆ. ஆ, ராணி மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன் இப்போ.
அதனால வந்து நீ இப்போது உங்கள் அம்மாவுக்கு நான் வீட்டு வேலை செய்யறக்கா நான் வந்தேன் அப்படிங்கிறா.
ஆ. ஆ.
உங்கள் அம்மா சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோணும்.
ச ஆ.
டிவி பார்த்தா உங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துக்குது, எனக்கு பிடிச்சது நான் போட முடியறதில்ல.
ஆ. சரி.
அது சன் டிவியில் அந்த நாடகம் நடக்குது, இந்த நாடகம் நடக்குது, இதை போடுங்குது.
ம். ம்.
அப்புறம் அது போக வந்தால் கோயிலுக்கு போனால் உங்கள் அம்மா பின்னாலேயே வருது.
ம்.
பின்னால் வந்தால் வண்டியில் ரெண்டு பேர் போகலான்னா நீ கார் எடுத்துகிட்டு போகலாங்கிற. கார் எடுத்துகிட்டு போனால் ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா பெட்ரோல் செலவாகலையா அப்படின்னு கணக்கு போடுற மருமகம்.
ஆ. ஆ. சரி, அவ கணக்கு போட தப்பு இல்லையா?
ம்.
இப்போ என்ன ஆக மொத்தத்தில் தனி தனி குடித்தனம் போகிறாங்க.
மொத்தத்தில் தனிக்கிழமை போகாதுக்கு முன்னே இப்படியெல்லாம் தான் சண்டை.
ஆ. இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்புறம் இவளுக்கு பிடிச்சது இந்த என்னமோ அந்த புலாவோ கிலாவோ என்னமோ, நம்மளுக்கு பேரும் தெரியல ஒன்றும் தெரியல, அது என்னமோ பண்ணணுன்னாலாமா.
ஆ. சரி. ஆ.
அப்புறம் அவங்க அம்மா என் பையனுக்கு பிடிக்காது, அது அந்த ப பால் சம்மந்தமான இது செஞ்சாலே அவனுக்கு பிடிக்காது, ஸ்மெல்லே பிடிக்காது.
ம். ம்.
இந்த கேளான் பிரியாணி மட்டன் பிரியாணி இந்த மாதிரி ஏதோ செஞ்சு கொடுத்தா அருமையாக சாப்பிடுவா பையன், நல்லா சாப்பிடுவான்ருக்கிறான்.
ம். சரி.
அது இவ்வளோ ஆசையாக செஞ்சு கொடுக்குன்னா இந்த அம்மாவை விட்டுட்டு போயிருக்கலாம், எதையோ திங்கிட்டுன்னு.
ஆ. ஆ.
அது மகன் சாப்பிட ஒரு நேரம் சாப்பிடலின்னு இந்த அம்மாளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குமாம்மா.
ம்.
அதனால
ஓ, ஒரே ஒரே பாச பிணைப்பில் பிச்சுக்கிட்டு ஆடுது இப்போ.
அதனால அப்படியாம்மா.
இப்போ மகனுக்கு வந்து அம்மாவுக்கு பதில் சொல்கிறதா, மா பொண்டாட்டிக்கு பதில்?
அப்புறம் மகன் போய் பேசிகிட்டு உட்காந்துருந்தாலும் உங்கள் அம்மாக்கிட்ட நீ பேசிகிட்டே இருந்தி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்கிறா இவன். நீ நான் ஃபோனில் கூப்பிட்டு உங்கள் அம்மா கிட்ட சித்த நேரம் பேசிட்டு வரேங்கன்னே சொல்லிகிட்டு இருக்கிற, அப்போ உங்கள் அம்மாக்கிட்டவே பேசிகிட்டு இரு அப்படிங்கிறா.
சரி. ஆ. ம். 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 சரி, வம்புதான். ஆ, இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதே. இப்போ என்ன தான் ஆச்சு?
என்னதான் ஆச்சுன்னா அப்புறம் காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு இந்த நல்ல தண்ணி வருதாம்மா.
ஆமாம், சரி, பைப்பில்.
அப்போ நல்ல தண்ணி வரும்போது இந்த அம்மா பிடிச்சிட்ருக்குது.
ஆ.
அப்புறம் மருமகளை எழுப்பி நீ வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட்டுறமணி அப்படின்னா இதுக்கெல்லாம் தான் சண்டை, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை இதுக்கு இது நியாயமான வாசனை தான்.
ஓ ஆமாம், நியாயமானது தான்.
ஆ ஆ இப்போ தனி கொடுத்துட்டு போனால் இங்கே ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லையா?
ஆனால் அவளுக்கு அதுக்கு வந்து இப்போ என்னன்னா ஆஃபீஸ் பக்கமே பார்த்துக்கலாங்கிறான்.
ஆ வீடா?
ஆமாம். அப்புறம் மகனும் தறி தறி என்னடா சொல்கிறதுன்னு அம்மா கிட்ட சொல்ல முடியாமல் அழுதுட்டு உட்காந்துருக்குறா.
சரி. ஆ ஆ ஏன் உங்கள் அக்கா பட்டுன்னு போட்டு பொட்டுன்னு உடச்சிருவாளே, சொல்லியா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் சொல்ல, ஒரே பையனாச்சு.
ஆ ஆ
அப்புறம் எதுக்குடா இவனை அப்படி சொல்கிறா தனி குடித்தனம் போகிறதுக்குன்ட்டு நினைக்கல.
ஆ ஆ
அப்புறம் மூணு பேரும் போகலாம் சாமி, உனக்கு அங்கேயும் இங்கேயும் வர்றதுக்கு நே நேரம் பத்தாது, ஆஃபீஸ் கட்டவே நம்ம மூணு பேர் இருந்துக்கலாம் அப்படிங்குது.
ஆ ஆ இந்த வீட்டை
அளவான ரூம் இருந்தால் இதையும் வாடகை விட்டுறலாம் அப்படிங்குது.
சரி.
அப்புறம் பையன் ஒன்றுமே பேசலை. அதை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு.
ஆ ஆ சரி.
அப்புறம் என்ன பண்ணுது அந்த அம்மா, சரி நான் அப்பா வாழ்ந்த வீடு இது, அப்பா கட்டின வீடு, பத்து நாற்பது வருஷம் இங்கேயே இருந்தாச்சு, இனி நான் இதில் இருந்துக்கிறேன் சாமி, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த ஆஃபீஸ் கட்டவே ரூம் பார்த்து அப்படி போ இருந்தால் சந்தோஷமாக இருந்தால் நான் ஏதோ ஒரு நாள் வந்து பார்த்துட்டு வரேன் சாமி அப்படின்னு.
ஆ ஆ ஆ ம் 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 அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
ஆமாம். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு மகன் ஒன்றும் பேசலை.
சரி சாமி. ஆ
புரிஞ்சு போச்சு இந்த அம்மாளுக்கு, எப்படியோ இவங்க தனியாக நம்மளை விட்டுட்டு போகணுங்கிறாங்க.
ஆ
அவன் மருமக சுத்தமாக சொல்லிட்டா, சுத்தமாகவே உங்கள் அம்மா ஆகாது அப்படிங்கிறா.
ம்
அவள் எப்பா இல்லைல்ல, அதனால உங்கள் அம்மா சுத்தமாக எங்கூட இருந்தால் ஒத்து வராது எனக்கு அப்படின்ட்டா. அறவே ஆகாது.
சரி தான்.
அது கல்யாணம் மூக்கிலேயே பேசி வந்ததாமா
ம் சரி. ஆ ஆ
ஆகாதுன்னு, பெரியவங்கெல்லாம் இருந்தால் ஆகாது அப்படின்னு தான் மோ பேசி வந்ததாமா. இப்போ காலம் அந்த மாதிரி இருக்குது சரிங்களா?
ம் சரி, உங்கள் அக்காவுக்கு என்ன பென்ஷன் வருதில்ல, அப்புறம் வாங்கிட்டு கம்முன்னு இருக்க சொல்லு.
என்னமோ அவங்க பாட்டில் இருக்கிறாங்க.
ம் சரி, அவங்க போய் அங்கே வீடு பார்த்துருக்கட்டும்.
ம் போய் அங்கே போய் இருந்துட்டு எல்லாம்.
ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்தால் போதும், போதும் போய் சொல்லு.
ம் ம் அதே வரக்கூடாதுங்கிற மருமகன்.
அது தேவையில்லைங்கிறாளா?
வாரத்துக்கு ஒரு வாரம் எதுக்கு வந்து இங்கே பார்க்குறாங்கோ, உங்கள் அம்மா இங்கேயே கிடக்கட்டுங்கிற.
ஆ அது நல்லது தானே, போகாமல் இருந்துக்க.
ம்
அப்புறம் நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா எப்படி?
நல்லது கெட்டக்கெல்லாம் பெரியவங்க வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை.
ம் ஆமாம்.
ஐயோ, பக்கத்தில் ரெண்டு வார்த்தை கூப்பிட்டு சரி முடிச்சுக்கலாம். சரி, அப்புறம் சரி, அதுவும் சரி தான்.
சரி, இந்த காலத்தில் எப்படியோ பண்ணிட்டு போட்டு நம்மளுக்கு என்ன.
ஆ பண்ணிட்டு போகட்டும். ம் சரி சரி.
சரிங்களா?